ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। இன்னைக்கு பிறந்த அவங்க எல்லாருக்குமே many more happy returns of the day. இன்னைக்கு வந்து தர்ஷிகா அப்படின்ற பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். எல்லாருமே வந்து விஷ் பண்ணிடுங்க. பாப்பு, உனக்கு many more happy returns of the day. என்னை எப்போவுமே அந்த பாப்பா வந்து அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையாகவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். நேற்று வீடியோ போடாததுக்கு காரணம் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதை நான் வெளில வந்து சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னாவே அதை வந்து நாடகம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால் இப்போதைக்கு அந்த விஷயம் எதுவுமே நான் வந்து சொல்லலை உங்ககிட்ட. அது நடந்தால் சரி, நடந்தாலும் நடக்கலைனாலும் சரி, அந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அதனாலேயே நேற்று ஃபுல்லாக எனக்கு ரொம்ப மைண்டே சரியில்லை. ஒரு 10-11 மணிக்கு மேலே அப்புறம் சும்மாவே எனக்கு இது வரைக்குமே மைண்ட் சரியில்லை. பட் நான் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்ட்டு கம்முனாயிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஒடிசாலேருந்து நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தீங்க காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் வந்து காமிக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். நான் வந்து கொண்டுட்டு வந்த திங்ஸ் எல்லாமே ஃபுல் என்னோடய பொருட்கள் மட்டும்தான். அங்கேருந்து எதுவுமே கொண்டு வரல. நிறைய பேருக்கு சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மிஷினு, பீரோ அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே என்னால் இங்கே வந்து பர்மனெண்ட்டாக இருக்க முடியாது. ஒடிசா தான் வந்து பர்மனெண்ட், தமிழ்நாடு கிடையாது. ஸோ அதனால் சுச்சுவேஷன் மாறலாம், மாறாமல் கூட போகலாம், சொல்ல முடியாது. அதனால் ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாறிக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னென்னு. முதல்ல வந்து என்னோடய டாக்குமெண்ட்ஸ் அது எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னோடய ட்ரீட்மெண்ட்ஸ்க்கான அந்த எல்லாமே ரிப்போர்ட் எல்லாமே நான் வந்து இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு அந்த மாதிரி எல்லாமே எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். புக்கு இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தேன். சொன்னேன்ல, எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூபோட ஃபஸ்ட்டு அவார்டுன்னே சொல்லலாம். இது வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் நடந்துச்சு. அதனால் ரெண்டு ஃபைல்லையுமே வந்து நான் வந்து என்னோடய தேவையான பொருட்கள் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஆதார் கார்டு அந்த மாதிரி ஜெராக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த புடவை சரண்யா அக்கா கொடுத்தது எனக்கு, அங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை நான் வந்து கட்டணும் அங்கே இருக்கும்போதுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் அது நடக்கலை. அதனால இது அதோட ப்ளவுஸுமே இருக்குது.
அது ப்ளவுஸ், அதோட saree. இதுதான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் தெரியல. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் நான் வாங்கினது தான். இந்த ட்ரெஸ்ஸு அது எல்லாமே நான் வாங்கினது தான். எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஷாலு, இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் பிட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த saree பெரிய மாமியார் கொடுத்தது, அதை ரொம்ப ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இது வந்து சரண்யா அக்கா கொடுத்தது, அதனால இதையும் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் இந்த பேக்கில் இருக்கும். மற்ற இது எல்லாமே அதில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதுதான். இதில் இருந்த பொருள் எல்லாமே நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அது இங்கே இருந்து ஷெல்ஃப் மேலே வச்சுருந்தேன். ப்ளவுசஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு பிறந்த நாள் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த சாரியோடது சரண்யா அக்கா கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதோட சாரியோடது. இது வந்து நான் ப்ளைனாக ஸ்டிச் பண்ணது, பிரின்சஸ் கட்டிங் வச்சு. அப்புறம் நைட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு ப்ளவுஸு. இங்கே இருந்தது அங்கேயே தூக்கி போட்டுட்டேன். எல்லாமே ஈரந்த துணி. இந்த ப்ளவுஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாரியும் சரண்யா அக்கா கொடுத்தது தான். அந்த அக்கா வந்து தமிழ்நாட்டில் வந்து கருப்பு கவுனி அரிசி கொடுத்துருந்தாங்க. அதை பவுடர் பண்ணாமல் அப்படியே பாதி வச்சிருந்தேன், பாதி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து அவங்க எனக்கு பார்சல் அனுப்பும்போது அனுப்புனாங்க. சரி, நம்ம தமிழ்நாடு போகிறோம் இல்லையா, அங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த புது புது நைட்டி ரெண்டு தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஒரு அக்கா கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறம் மூணு வந்து இதுதான்.
அதுக்கப்புறம் வந்து இது தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு பார்சல் அனுப்பிச்சிருந்தாங்க, உப்பு பாக்கெட்டு. உப்பு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இதை அதையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு ஸ்டிக்கர். இதில் வந்து அவ்வளோதான். நான் திருப்பி இதில் வந்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் ஆரி ஒர்க் நிறைய பேர் உண்டியல் கூட கேட்டிருப்பீங்க. உண்டியல் கூட அப்படியே தான் இருக்குது. உண்டியலும் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே வாங்கினது சுகர் பீட்ஸ், இதுவும் எடுத்துகிட்டு வந்தேன். இதுவும் சுகர் பீட்ஸ் தான். க்ளூ பாருங்கள், இதுக்குள்ளே சக்கரி, நீடில்ஸ் அது எல்லாமே இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சும்மா நான் வந்து காமிச்சிக்கிறேன். இது வந்து சீக்வன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜிம்கின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அங்கே இருந்தது. திருப்பி வாங்குறது ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். கட் பீடு, ஸ்டோன்ஸு, குந்தன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே டப்பா இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அக்கா கொடுத்தது. அதை வந்து நான் வளையலுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இதுவுமே நான் வாங்கியிருந்தேன், ஹேங்கிங்ஸு. இது எல்லாமே வந்து இதை வந்து ஹஸ்பண்ட் கொடுத்தது. இது வந்து அந்த அக்கா கிஃப்ட் அனுப்பிச்சது. இது வந்து ஹஸ்பண்ட் கொடுத்தது லிப்ஸ்டிக்கு, ஜர்தோசி, ஸ்டோனு, த்ரெட்டு. இதுக்குள்ளே வந்து மங்கள்சூத்திரம் கூட இருந்திருக்கு, எனக்கு தெரியல இதுக்குள்ளே இருந்தது. இதுக்குள்ளே வளையல் இருந்துச்சு, அப்படியே தான் எடுத்து போட்டு எடுத்துட்டு வந்தேன். இது எல்லாமே ஸ்டோனு. அதுக்கப்புறம் பீட்ஸு. இது வந்து இன்னும் காலி இருக்குது. அதில் வந்து இது த்ரெட்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்க, இது ஃபுல்லாகவே நான் வந்து இப்படி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இது இது அப்புறம் வந்து கட் பீட்ஸு, ஸ்டோன் நல்லாயிருக்கும் ஷைனிங்காக. பாருங்கள், ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன். இது வந்து மிரர். எல்லாமே வாங்கி வச்சு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதுனால எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், த்ரெட் எல்லாமே யூஸ் பண்ணாமல் இருந்தது தான். அங்கே ஆரி ஒர்க் போடணுன்றதுக்காக எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். இது பாருங்கள், இது வந்து ஒரு அக்கா வந்து கிஃப்ட் கொடுத்தது. இது வந்து நான் எடுத்துகிட்டு வந்தது.
பாருங்கள், ஸ்டோன்ஸ், பீட்ஸு. இது ஃபுல்லாகவே வந்து த்ரெட்ஸ் தான், நூல். இது ஒரு டப்பாவில் வந்து சுகர் பீட்ஸ் இருக்குது, குந்தன்ஸு எல்லாமே வாங்கி வச்சு அப்படியே இருந்துச்சு. இது வந்து குண்டூசி, இது வந்து ஃபேப்ரிக் க்ளூ. இது பாருங்க. இது வந்து ட்வீசர், மாமா எனக்கு கொடுத்தது இது. அவ்வளோதான். இவ்வளோ பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே. ஆனால் அளவாக தான் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு தேவையானது எல்லாமே. இது வளையல், இது எல்லாமே ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின வளையல் எல்லாமே. இங்கே பாருங்க. இது வந்து எல்லாமே ஃபுல்லாக ஆசைப்பட்டு வாங்கின வளையல் எல்லாமே. அது என்னவோ விட்டுட்டு வரணும்னு தோணல, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கே தெரியும் எனக்கு ப்ளைன் வளையல்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு. ஊருக்கு வர தெரியாமல் சடனாக பண்ணது தான். நானும் மாமியாரும் வந்து, சின்ன மாமியார் மைண்ட் சரியில்லை, பெரிய மாமியார் மைண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து மாமியார் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னது. இது வந்து ரெயின்போ வளையல்ஸு. இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளால் இதுதான் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்ட்டு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நான் எடுத்துகிட்டு வந்தது. பாதி பொருள் வந்து இன்னுமே பாதி பொருள் எடுத்துகிட்டு வராத விஷயங்கள் நிறைய இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வரல. இப்போவுமே வந்து நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நான் சொல்லலை. சொன்னேன் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ராமா பண்ணுறீங்க, அது இது அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு நான் எதுவுமே வந்து சொல்கிறதா இல்லை. எனக்கு மைண்டும் சரி, ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஓகே, இன்றைக்கி Independence Day, happy Independence Day. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி கூட. இன்றைக்கும் வந்து ஒரு மாதிரி இருக்குது. முன்னே இருந்த வைப் எல்லாம் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சாமிக்கு பஞ்சம் இல்லாமல் அவருக்காக வைக்கணும்னு நினச்சேன். அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து செய்யணும்னு நினச்சேன்.
அதை வந்து செய்யணும். நாளைக்கு வீடியோவில் அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கிருஷ்ண ஜெயந்திக்காக என்னால் முடிஞ்ச கம்மியான இதில் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். முன்ன மாதிரி எல்லா பொருளுமே வாங்கி 53 வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த வருஷம் வைக்க முடியுமான்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நான் எடுத்துகிட்டு வந்தது தமிழ்நாட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ்க்காக அந்த பவுடர் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு டப்பா எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆறு ஸ்டாண்டு வந்து வச்சுருந்தேன். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. என்னடா இவ பாதியிலேயே வந்து இது பண்ணிட்டு போகிறா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ அதனால் thank you so much. இவ்வளோவே போதும் நம்மளுக்கு. எதுவுமே உங்ககிட்ட டீப்பாக சொல்ல வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இருக்கட்டும். இதுக்கு மேலே நான் வீடியோ எடிட்டிங் பண்ணி பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுறது வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். Thank you so much எல்லாருக்கும். பாய் எல்லாருக்கும்.